தமிழக வெற்றி கழகத்தோட என்னோட சிஎஸ்கே கட்சியும் கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு காமெடி ஆக்டர் பேசியிருக்கிறது தான் ரொம்பவே வைரலான டாபிக்கா போய்கிட்டு இருக்கு. இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதே ஒரு காமெடியா இருக்கிற நிலைமையில காமெடி ஆக்டர் கூல் சுரேஷ் ஒரு புது அரசியல் கட்சியை ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கட்சிக்கு கூல் சுரேஷ் கட்சி, அதாவது சிஎஸ்கே கட்சி அப்படின்னு பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. தன்னோட கட்சி விஜயோட தமிழக வெற்றி கழக கட்சியோட கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் ஆட்சியை பிடித்து மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னும் அவர் வந்துட்டு ஒரு ரீசெண்டா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. கட்சி ஆரம்பிப்பதற்கான பணிகள் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சீக்கிரமாவே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை நான் கூடிய சீக்கிரம் வெளியிட்டுருவேன். அது மட்டும் இல்லாம கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம் இப்போ பல உதவிகளையும் செஞ்சிட்டு இருக்க இந்த ஒரு நிலையில அது சீக்கிரமாவே அரசியல் கட்சியா மாற இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனாலும் கட்சி ஆரம்பிச்சு அரசாங்கம் மூலமா செஞ்சா இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யலாம் அப்படின்ற எண்ணத்துலதான் கட்சி ஆரம்பிக்கிறதா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூல் சுரேஷ் சொல்லியிருக்காரு. சிஎஸ்கே கட்சியோட எந்த கட்சி கூட்டணி வைக்குதோ அந்த கட்சி தான் கண்டிப்பா ஆட்சி அமைக்கும். எனக்கும் முதலமைச்சர் ஆகிற ஆசைலாம் கிடையாது. எந்த கட்சி மக்களுக்கு நல்லது செய்தோ அந்த கட்சியோட நான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு கூல் சுரேஷ் சொல்லியிருக்காரு. இவரு சொல்றது உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.